கோலி விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, இதெல்லாம் வந்து தப்புன்னு சொல்லுவாங்க வெளியில நிறைய பேர். எங்க வீட்டுலலாம் வந்து கோலி விளையாடினா கையை உடைச்சிடும், அது வந்து பொறுக்கிங்க விளையாடுற விளையாட்டு அப்படின்னுவாங்க. ஆனா அந்த கோலி விளையாடுற விளையாட்டுல கூட வந்து குறி பார்த்து அடிக்கணும். அது எவ்வளவு பெரிய திறமைன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஒரு விளையாட்டை காட்டணும்னு சொல்லி எங்க அண்ணன் எடுத்த போட்டோ தான். அவருமே போட்டோகிராஃபர் தான். ஸோ இதை பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தருமே, நாங்க எட்டு போட்டோகிராஃபர்ஸ், எட்டு பேருமே எடுத்த ஒரு ஒரு போட்டோவுமே தான் இங்க இருக்கு.
இது என்ன?
ஸோ இது எல்லாமே நாங்க எடுத்த போட்டோஸ் தான். எட்டு பேருமே நாங்க எடுத்த போட்டோஸ், திருவிழால எடுத்த போட்டோஸ். மோஸ்ட்லி இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா வட நாங்க இந்த எட்டு பேர் தான் இந்த போட்டோகிராஃபர்ஸ். நாங்க இங்க வட சென்னையில் நடக்கிற எல்லா ஆக்டிவிட்டிஸுமே இருக்கும்.
அது என்னது? ஒரு நாய் வருது.
ஒரு நவீன் அந்த போட்டோகிராஃபர் போட்டோ நைட்ல எடுக்க போகும்போது மழை டைமு, அவரை பார்த்துட்டு அது வெளிச்சத்துக்கு வந்தது.
ம்.
அவர் அந்த ஒரு இது சொன்னாங்க.
இங்க வா, அது சொல்லு.
நவீன் போட்டோகிராஃபர் அவங்க எடுத்தாங்க ஒரு போட்டோ. அந்த நாய் பாத்தீங்கன்னா அவரை பார்த்துட்டு இருட்டுல இருந்தது அது. ஸோ அங்க யாருமே இல்லை. அது வந்து அவங்க வேற கான்செப்ட் சொன்னாரு. வந்து எங்களுக்கு வந்து எதுக்காக எடுத்தோம் அந்த கான்செப்ட் வந்து, நான் போனது வந்து இருட்டுல இருந்து அந்த வெளிச்சம் தேடி வருது அது, அந்த ஒரு கான்செப்ட் வந்து சொன்னாரு. ஆனா ஒரு ஒருத்தருமே வந்து போட்டோ பார்த்தவங்க அவங்களுக்கு என்ன புரியுதோ அந்த கான்செப்டா எடுத்தாங்க. இவங்க பேர் பாத்தீங்கன்னா சந்திரலேகா. இவங்க வந்து ஒரு இருபத்தி நாலு வயசான பொண்ணு.
ம்.
இவங்க இவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. எதனால இந்த தொழில் அவங்க எடுத்தாங்கன்னா, இவங்களுக்கு வந்து அம்மா அப்பா சின்னதுலேயே வந்து அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை தான். வீட்டுல எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. அந்த குழந்தையுமே பாத்துக்கணும், பிளஸ் வேலைக்கும் போனோம்னா சொந்தமா ஒரு ஆட்டோ வச்சுக்கின்னு நான் எப்போனா என்னுடைய வேலை கையில இருந்தா எப்போனா போகலாம், மத்தவங்க கிட்ட போய் நான் வேலை செய்யக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்காகவே அவங்க ஆட்டோ ஓட்டினாங்க. இந்த கதை நான் ஏன் எடுத்தேன்னா, அது ரொம்ப ஒரு மாதிரி அவங்க பேசும்போது நல்லா போல்டா பேசினாங்க. அந்த ஒரு கதையே நல்லா இருந்தது. அவங்க சுத்தி அவங்க நடக்கிற எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனாலதான் என்னுடைய கதையை எடுத்தேன். அவங்க வந்து அதாவது உழைக்கிறவங்களுடைய செருப்புலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு செருப்பை தான் இவங்க எடுத்தாங்க. நம்ம போட்டோகிராஃபர் விக்னேஷ் ஐயர், அதாவது அவங்களுடைய அம்மா தான் இவங்க. இவங்களுடைய ஒரு நாள் ஃபுல்லா என்ன பண்றாங்க அப்படின்னு கதை எடுத்திருக்காங்க. இது ஃபுல்லா அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு எடுத்திருக்காங்க. அவங்க டெய்லி வேலை பாத்தீங்கன்னா வீட்லயே இருந்து கண்டிப்பா வேலை செய்யணும், அவங்க பசங்க பாத்துக்கணும்னா இந்த ஒரு வேலையை அவங்க கையில எடுத்தாங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா இந்த கட்டை அடிக்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ். அதாவது நம்ம இந்த சாமான்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் வந்து குச்சி மாரி அடிப்பாங்க. அது வந்து பெரிய கட்டையா ஃபேக்டரியில வரும். அது சின்ன சின்ன கட்டியா அவங்க கொடுக்குறத இவங்க அந்த கா அந்த காலு கை அந்த கை அது பாட்டு தான் யூஸ் ஆகுது. சின்ன சின்ன கட்டையா வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதை கட் பண்ணி கட் பண்ணி அதுல வந்து அவங்க கால்லாம் நிறைய செதஞ்சு போய் கிடக்கும். ஸோ இதை வந்து அவங்க அம்மாவோடைய கதையை அவங்க எடுக்கணும்னு சொல்லி எடுத்த கதை தான்.